அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி மாதம் முடிய போகுது, ஐப்பசி மாதம் வரப்போகுது. ஐப்பசி மாதத்தில் சுப முகூர்த்தங்கள், சுபகாரியங்கள் பண்ணுறதுக்கு என்னென்ன தேதிகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி, அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி, அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி, அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி, அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி, நவம்பர் மாதம் 3ஆம் தேதி, நவம்பர் 10ஆம் தேதி, நவம்பர் 16ஆம் தேதி. இந்த நாட்கள் ஐப்பசி மாதத்துக்குரிய சுப முகூர்த்த நாட்கள். இந்த நாட்களில் சுபகாரியங்கள், கிரகப்பிரவேசம், விவாகம், திருமணம், கல்யாணம், நிச்சயதார்த்தம், நிச்சயதாம்பூலம் மற்றும் சுப விசேஷங்கள் தாராளமாக இந்த மாதத்தில் வர்ற சுப நாட்களில், சுப முகூர்த்த நாட்களில் பண்ணலாம். இந்த சுப முகூர்த்த நாட்களுடைய உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய ஜாதகப்படி எது நல்லா இருக்கோ, உங்களுடைய ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் நல்லா இருக்கிற நாட்களில் தாராளமாக இந்த தேதிகளில் பண்ணலாம். நல்லதே நடக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.